சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், பாலஸ்தீன முகாஜிதீன் இயக்கத்தின் பொதுச் செயலாளர் காசாவில் கொலை, பிபாஸ் குடும்ப கொலைக்கு பழிவாங்கியதாக இஸ்ரேல் அறிவிப்பு, உக்ரைனுக்கு செக்மேட், உக்ரைனின் பெரும் பகுதிகளை இந்த ஆண்டு இறுதிக்குள் கைப்பற்ற Russia திட்டம், ரஷ்ய அச்சுறுத்தல் பதுங்கு குழி விரிவாக்கத்தை விரைவுபடுத்தும் ஜெர்மனி, ட்ரம்புடனான நேரடி மோதல், த அமெரிக்கன் பார்ட்டி எனும் புதிய கட்சியை அறிவித்த எலான் மஸ்க் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
பாலஸ்தீன முகாஜிதீன் இயக்கத்தின் பொதுச் செயலாளர் அசாத் அபுசரியா சனிக்கிழமை காசா பகுதியின் சஃப்ராவில் நடந்த குண்டுவீச்சில் கொல்லப்பட்டிருக்கிறார். இந்த குண்டுவெடிப்பில் பொதுச் செயலாளரின் சகோதரரும் இயக்கத்தின் செயலக உறுப்பினருமான அகமது அபுசரியா, அந்த இயக்கத்தின் காசா கிளையின் தலைவர் மற்றும் அபுசரியா குடும்பத்தைச் சேர்ந்த டஜன் கணக்கானவர்கள் சனிக்கிழமை குண்டுவெடிப்பில் கொல்லப்பட்டதாக பாலஸ்தீன முகாஜிதீன் இயக்கம் ஒரு அறிக்கையில் அறிவித்திருக்கிறது. கால் நூற்றாண்டு காலமாக பல்வேறு போர்களில் இஸ்ரேலிய எதிரிக்கு அபுசரியா வலிமை மிகுந்த அடிகளை வழங்கியதாகவும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. அவர் தொடர்ந்து எதிரிகளால் பின்தொடர்ந்து ஐந்து முறைக்கு மேல் படுகொலை முயற்சிகளில் இருந்து தப்பியிருக்கிறார். ஆனாலும் இந்த சவால்கள் எதுவும் அவரை ஜிஹாத் மற்றும் எதிர்ப்பின் பாதையை தொடர்வதை தடுக்கவில்லை என்றும் அந்த அமைப்பு வலியுறுத்தி இருக்கிறது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதியன்று நடந்த கடத்தல்களுக்கும் சிரி பிபாஸ் மற்றும் அவரது இரண்டு இளம் மகன்களான ஏரியல் மற்றும் ஹிபிர் உட்பட பல பணைய கைதிகள் கடத்தப்பட்டு இறுதியில் கொலை செய்யப்பட்டதற்கும் காரணமான காசா குழுவின் தலைவர் சனிக்கிழமை காசா நகரில் இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்டதாக இஸ்ரேலிய ராணுவமும் தெரிவித்திருக்கிறது. ஹமாசுடன் தொடர்புடைய சிறிய குழுவான முகாஜிதீன் படைப்பிரிவின் தலைவராக அசாத் அபுசரியா இருந்தார். அதே நேரத்தில் மக்மூத் ஹகீல் அந்த அமைப்பினுடைய முன்னணி செயல்பாட்டாளர்களில் ஒருவராக இருந்தார். இவரும் தாக்குதலில் கொல்லப்பட்டிருப்பதை இஸ்ரேலிய படைப்பிரிவு உறுதிப்படுத்தி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் உக்ரைனின் பெரும் பகுதிகளை இந்த ஆண்டு இறுதிக்குள் கைப்பற்ற Russia திட்டமிட்டிருக்கிறது. ரஷ்யா உக்ரைன் போருக்கான மூல காரணம் நேட்டோவில் உக்ரைன் இணைய முயற்சிப்பதுதான். ஆனால் தற்போது போருக்கான காரணம் வேறொன்றாக மாறியதாக உக்ரைன் ராணுவம் தெரிவித்திருக்கிறது. அதாவது உக்ரைனின் பெரும்பகுதியை ஆக்கிரமிக்கவே Russia தொடர்ந்து போரிட்டு வருவதாக உக்ரைன் தெரிவிக்கிறது. உக்ரைனை கடல் அல்லாத நாடாக ஆக்கும் முயற்சியாக டினிப்ரோ நதிக்கு கிழக்கே உள்ள உக்ரைனின் அனைத்து பகுதிகளையும் ஆக்கிரமிக்க Russia முடிவு செய்திருக்கிறது. இதன் மூலம் கருங்கடலில் இருந்து உக்ரைன் துண்டிக்கப்பட்டு வெறும் நிலப்பரப்பை மட்டுமே கொண்ட ஒரு நாடாக மாறும். ஆனால் டினிப்ரோ தான் உக்ரைனின் பொருளாதாரத்தில் முக்கிய பங்களித்து வருகிறது. உக்ரைனின் மொத்த பரப்பளவானது தோராயமாக ஆறு புள்ளி பூஜ்ஜியம் மூன்று லட்சம் சதுர கிலோமீட்டர். இதில் மூன்று புள்ளி மூன்று ஆறு லட்சம் சதுர கிலோமீட்டரை கைப்பற்ற Russia திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது. இதுகுறித்து உக்ரைன் அதிபர் அலுவலகம் கூறுகையில், வருகின்ற செப்டம்பர் முதலாம் தேதிக்குள் உக்ரைனினுடைய டொனெட்ஸ்க், லுகான்ஸ்க் மாநிலங்களை முழுமையாக கட்டுக்குள் கொண்டுவர Russia திட்டமிட்டிருக்கிறது.
மேலும் இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக வடக்கு உக்ரைன் வரை ஆக்கிரமித்து தன்னுடைய எல்லையை நிறுவ Russia முயற்சிக்கிறது என்று தெரிவித்திருக்கிறது. அது மட்டுமின்றி ஒடேசா, மைக்கோலைஃப் பகுதிகளை கைப்பற்றிவிட்டால் கடலில் இருந்து உக்ரைன் துண்டிக்கப்பட்டு கடல் போக்குவரத்துக்கு ரஷ்யாவை தான் உக்ரைன் அணுக வேண்டி இருக்கும். உக்ரைனை முதலில் ராணுவம் மூலமாகவும் தொடர்ந்து பொருளாதார ரீதியாகவும் தாக்குதல் நடத்த Russia முயற்சித்து வருகின்றமை தெளிவாக தெரிகின்றதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே ஜெர்மனி தன்னுடைய வெடிகுண்டு தடுப்பு பதுங்கு குழிகள் மற்றும் தங்குமிடங்களின் தொகுப்பை விரைவாக விரிவுபடுத்துவதற்கான திட்டங்களை வகுத்து வருவதாக அரசாங்கத்தின் மிக மூத்த சிவில் பாதுகாப்பு அதிகாரி தெரிவித்திருக்கிறார். அடுத்த நான்கு ஆண்டுகளுக்குள் ரஷ்யாவிடமிருந்து வருகின்ற தாக்குதலுக்கு அரசு தயாராக இருக்க வேண்டும் என்ற எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. ஐரோப்பாவின் மிகப்பெரிய பொருளாதார நாடான ஜெர்மனி போரின் யதார்த்தத்தை உணர்ந்து கொள்ள வேண்டியிருந்தது. மேலும் அதன் தற்போதைய நிலையில் ஜெர்மனி போதுமான அளவு தயாராக இல்லை என்றும் அரசாங்கத்தின் மிக மூத்த சிவில் பாதுகாப்பு அதிகாரி ரால்ஃப் டைஸ்லர் தெரிவித்திருக்கிறார். நீண்ட காலமாக போர் ஏற்படுகின்ற ஒரு சூழ்நிலை அல்ல என்ற பரவலான நம்பிக்கை ஜெர்மனியில் இருந்தது. ஆனால் அது தற்போது மாறிவிட்டது. ஐரோப்பாவில் ஒரு பெரிய ஆக்கிரமிப்பு போரின் அபாயம் குறித்து கவலைப்படுகின்ற நிலை தற்போது ஏற்பட்டிருக்கிறது என்று அவர் தெரிவித்திருக்கிறார். அப்படியான ஒரு அபாய கட்டத்தை எதிர்கொள்ள நேர்ந்தால் உடனடியாக ஒரு மில்லியன் மக்களுக்கான பதுங்குமிடம் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்றும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதற்காகவே சுரங்கப்பாதைகள், மெட்ரோ நிலையங்கள், நிலத்தடி கரேஜ்கள், கார் நிறுத்துமிடங்கள் மற்றும் பொது கட்டடங்களின் பாதாள அறைகளை பாதுகாப்பு தங்குமிடங்களாக மாற்றுதல் அவசியம் என அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் புதிய பதுங்குகுழி வசதிகளை அரசு நிர்மாணிப்பதை நம்பியிருப்பது போதுமானதல்ல என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். தற்போதுள்ள கட்டமைப்புகளை உடனடியாக உருமாற்ற நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்றும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். உக்ரைன் மீதான ரஷ்யாவின் தொடர்ச்சியான படையெடுப்பு மற்ற நாடுகளில், குறிப்பாக பால்டிக் நாடுகளில் மட்டுமல்லாமல் போலந்து மற்றும் ஜெர்மனியிலும் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஜெர்மனியில் உள்ள சுமார் இரண்டாயிரம் பதுங்கு குழிகள் மற்றும் பனிப்போரில் எஞ்சியிருக்கின்ற பாதுகாப்பு அறைகளில் சுமார் ஐநூற்றி எண்பது பேர் மட்டுமே செயல்படும் நிலையில் இருக்கின்றன. மேலும் பெரும்பாலானவற்றுக்கு பல மில்லியன் யூரோ மதிப்பிலான மறுசீரமைப்புகள் தேவைப்படுகின்றன. அவைகளில் சுமார் நான்கு லட்சத்து எண்பதாயிரம் மக்களை பாதுகாப்பாக தங்க வைக்க முடியும். இது ஜெர்மன் மக்கள் தொகையில் வெறும் அரை சதவீதம் மட்டுமே. ஒப்பீட்டளவில் பின்லாந்தில் ஐம்பதாயிரம் பாதுகாப்பு அறைகள் இருக்கின்றன. இது நான்கு புள்ளி எட்டு மில்லியன் மக்களுக்கு அல்லது அதன் மக்கள் தொகையில் எண்பத்தி ஐந்து சதவீதம் பேருக்கு இடமளிக்கிறது. ஜெர்மனியை பொறுத்தமட்டில் அடுத்த நான்கு ஆண்டுகளுக்கு பதுங்கு குழிகள் மற்றும் பாதுகாப்பு அறைகளுக்கு என பத்து மில்லியன் யூரோ செலவிட வேண்டிய சூழல் ஏற்பட்டிருப்பதாகவும் அடுத்த பத்து ஆண்டுகளில் குறைந்தது முப்பது பில்லியன் யூரோ செலவிட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறுதியாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புடனான மோதலுக்கு பிறகு பிரபல தொழிலதிபரான Elon Musk the American Party என்ற கட்சியை அறிவித்திருக்கிறார். டெஸ்லா தலைமைச் செயல் அதிகாரி எலான் மஸ்கிற்கும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கும் இடையிலான கருத்து வேறுபாடுகள் சமீப காலமாக அதிகரித்திருக்கின்றன. அமெரிக்க அரசாங்கத்தின் சமீபத்திய வரி மற்றும் செலவு மசோதாவே இந்த விரிசலுக்கு முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. இந்த விவகாரம் இருவருக்கும் இடையே பொதுவான குற்றச்சாட்டுகள் மற்றும் சமூக ஊடக மோதல்களை தூண்டியிருக்கிறது.
இந்த மோதல்களுக்கு மத்தியில் எலான் மஸ்க் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் ஒரு முக்கியமான கருத்து கணிப்பை நடத்தினார். தனது பின்தொடர்பவர்களிடம் அமெரிக்காவில் உள்ள நடுத்தர வர்த்தகத்தினரில் எண்பது சதவீதம் பேரை பிரதிநிதித்துவப்படுத்த ஒரு புதிய கட்சி தேவையா என்று அதில் கேள்வி கேட்டார். அந்த கருத்து கணிப்புக்கு ஐந்து புள்ளி ஆறு மூன்று மில்லியன் பதில்களில் எண்பது சதவீதம் பேர் ஆமென்று விளக்கமளித்தது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த மக்கள் கருத்து சமூக ஊடகங்களில் பரவலாக விவாதிக்கப்பட்டு வருகிறது. இந்த கருத்து கணிப்புகளின் முடிவுகளை தொடர்ந்து அமெரிக்காவில் புதிய அரசியல் கட்சியை தொடங்கப் போவதாக எலான் மஸ்க் அறிவித்திருக்கிறார். மேலும் இந்த புதிய கட்சிக்கு தி அமெரிக்கன் பார்ட்டி என்ற பெயரையும் அவர் வெளியிட்டிருக்கிறார். இதுகுறித்து தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் எலான் மஸ்க் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில், அமெரிக்காவில் ஒரு புதிய கட்சியை தொடங்குவது குறித்து நான் ஒரு கருத்து கணிப்பை நடத்தினேன். அதில் எண்பது சதவீத மக்கள் நடுத்தர வர்க்கத்தினரை பிரதிநிதித்துவப்படுத்த ஒரு புதிய அரசியல் கட்சி தேவை என்று நம்புவதாக தெரிவித்தார்கள். தி அமெரிக்கன் பார்ட்டி என்ற பெயர் ஒரு நல்ல தொனியாக இருக்கிறது. இது உண்மையில் அமெரிக்காவை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரு கட்சியாக இருக்கும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.